இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் K E Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முக்கியமாக சேதுலை அண்ணனா வந்த Sivakumar sir, உங்கள் family, Brinda, thank you for being here today. Vijay, உங்கள் பூச்செண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல். அதை விட நீங்கள் சொன்ன வார்த்தைகள் was even more. Thank you so much. And ஞானவேலோட friends and my friends too, இங்கே வந்திருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. ஆம், பத்திரிகை நண்பர்கள், காஸ்ட் அண்ட் க்ரூ ஆஃப் தங்கலான், முக்கியமாக எல்லாத்துக்கும் மேலே என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள், இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள்லாம் நான் எவ்வளோ ஆவலாக இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ லான்ச்க்கும் எனக்கு ரிலீஸ்க்கும், அதை விட நீங்கள் ஆவலாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் வந்து ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது, அப்புறம் மறந்துடுவேன். இதுக்கு புள்ளையார் சுழி போட்டுற Gnanavel, Gnanavel is not here, Gnanavel Raja, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்ப்பா. அது வந்து நீங்கள் தூளாக பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுக்கு ஒரு ஓ போடுறவங்களுக்கு, எனக்கு தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்தவங்களுக்கு எப்பொழுதுமே நான் நன்றி கடன் படுவேன். Because எனக்கு ரொம்ப, I think என்னோட வாழ்க்கையில் இது ஒரு ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம். அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. And thank you Missus Gnanavel, thank you Dhananjayan sir for all the things you do. உங்கள் அப்டேட்ஸை மிஸ் பண்ணுறேன். So everyone, like cameraman Kishore, இந்த படத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சைலண்ட் டைப். ஆனால் இந்த படத்தில் ஃபயராக பண்ணியிருக்கீங்க Kishore. Thank you for the wonderful work. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு எப்போவுமே அமைதியாக நீங்கள் பண்ணுற ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது நீங்கள் இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. And I cannot forget Robin. Robin ഇവിടെ இல்லையா, பட் ராபின் நன்னி, because ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ அவர் கஷ்டப்பட்டிருக்காரு, முதுகு வலியோடையே இருப்பார். And I want to mention him here. Stunner Sam, எங்கள் படத்துக்கு ஃபைட் மாஸ்டர். உங்களை நினச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, அங்கே வலி வாங்கியிருக்கேன். பட் அவர் சண்டை மட்டும்தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்மளை வந்து பயங்கரமாக உற்சாகப்படுத்தினார். சாம் போயிட்டாரா வீட்டுக்கு? ட்வீட் பண்ண போயிட்டார். Okay, thank you Sam.
இந்த படத்தில் நிறையா ஆக்சுவலி ஹீரோ ஹீரோனை விட இந்த படத்தில் எல்லாருமே என்னையும் இன்க்ளூடட் எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள். அதில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அந்த படத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க. ஜிவி லைக் அனதர் ஹீரோ. நீங்கள் தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்போ கூட நாம் நம்ம கேட்குற போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் உணர்ந்த வலி, நாங்கள் உணர்ந்த வேதனை, அந்த எமோஷன்ஸ், அது எல்லாமே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் கொண்டு வந்திருக்கீங்க. அண்ட் it's astounding. நீங்கள் பண்ணுறதுலாம் ரொம்ப புது சவுண்ட்ஸாக இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. And I really love you man. I love the way you do your work and thanks a lot for the wonderful music. All the other technicians, உங்கள் பேர் யாராவது மறந்துட்டு நான் மன்னிச்சிடுங்க. Editor Selva, then the costumers Anitha, எனக்கு பண்ணல but good job. I really like ஆர்த்தியோட it was ரொம்ப ஒரு மாதிரி எக்லெக்டிக்காக பயங்கர ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. Ekambaram, thank you very much. Assistant directors அந்த லெவன் பதினோரு பேர் இப்போ நின்றுட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். You guys, ஓ உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி, I think இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்களை உட்காந்து நான் பார்த்துருக்கேன். Really good job. I love you all. நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க. And I think Ranjith's got a very good team. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் ஒரு டீம், விஜய்ஸ் டீம்லேயும் அப்படி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம். அதே மாதிரி கார்த்திக் சுப்பராஜ் ஒரு டீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஆஃப்டர் that I think ரொம்ப நாள் பிறகு I met a team which is so cool, so nice, so hard working. நிறையா திட்டு வாங்குவீங்க, ஆனால் சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வீங்க. I always tell Ranjith, ரொம்ப ரொம்ப ஒரு he's lucky to have a team like you. Thank you guys. டீம்னு சொல்கிற போது என்னோட டீம் சொல்லணும். நான் வந்து ஜென்ரலாக நான் மேடையில் அவங்கள வந்து thank பண்ணதே இல்லை. இன்றைக்கி வந்து நான் thank ஸ்டாம் ஹை, முக்கியமான வேலைக்கு போயிட்டீங்க, தெரியும், புரிஞ்சுது. என்னோட டீம் இந்த படத்தில் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ஏன்னா அஞ்சு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் மேக்கப். ஸோ அதில் வந்து முக்கியமாக இதில் டாம்னு ஒருத்தர் வந்து பாம்பேலேருந்து வந்து பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவரை கூப்பிட்டு அவரால் வர முடியல. ரன்பீர் கபூருக்காக அவர் அனிமல் எல்லாம் பண்ணியிருந்து இப்போ அவர் வேலை பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ வர முடியல. இந்த படத்தில் நீங்கள் இந்த பார்க்குற அந்த உருவம், நான் நடிக்கிறது ஒரு விஷயம், ரஞ்சித் கொண்டு வந்த அந்த அந்த ஐடியாஸ் இதை எப்படி உருவாக்கணும்னு நினச்சது ஒன்று. பட் இந்த மாதிரி என்னை மாற்றினது வந்து டாம். நான் எப்போவுமே நினைப்பேன், அந்த பாதி நடிப்பு நான் பண்ணது ஃபிஃப்டி பர்சன்ட் நான் டாமுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு பயங்கரமான ஒரு லுக் கொண்டு வந்த இதுதான் ரஞ்சித் சொன்ன கார்டியன் கேரக்டர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா, அந்த தொப்பெல்லாம் வந்து நிஜமாவே சாப்பாடு சாப்பிட்டு இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்காக பண்ணு, அது வந்து எல்லாமே டாம் பண்ணுது. பட் டாம் வந்து தனியாக அந்த மேக்கப் போட முடியல. ஸோ அதுக்கு வந்து பிகினிங்கில் ஸ்ரவன் வந்துட்டு எனக்கு டேட்டூலாம் போடுவார். ஒருத்தர் எனக்கு டேட்டூ இருக்குது அதை மறைக்கணும், இன்னொருத்தர் டேட்டூ போட்டுட்டு இருப்பார். அப்புறம் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே கலை, ஏழு, அதில் கலை அண்ட் பிரின்ஸ் இவங்கெல்லாம் வந்து மேக்கப் போடுவாங்க. மேக்கப் ஆளுங்க பத்தாமல் என்னோட டிரைவர் கூட வந்து என் காலுக்கு மேக்கப் போட்டுட்டு இருப்பார். Muthu, thank you Muthu, thank you to my team, I really love you. இந்த நான் சொன்னதே கிடையாது, பட் இந்த படத்தில் வந்து நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணீங்க, அதுக்கு I just want say thanks to you.
இந்த படத்தில் வர்றதுக்கு காஸ்ட் எல்லாரும் அவங்கள பற்றி பேசியிருக்காங்க. பட் I feel இந்த படம் நான் இது இதில் நடித்ததுக்கு எனக்கு இவங்கெல்லாம் உறுதுணையாக இருந்ததுனால தான் எனக்குன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொண்டு வர முடிஞ்சது. அவங்களோட நடிக்கும்போது each one of you inspired me. Pasupathi, நான் இது வரைக்கும் I think நான் வேறு யாரு கூடயும் இத்தனை படங்களை நான் நடித்ததில்லை. ஆறாவது படம் தூளில் ஆரம்பித்து இன்றைக்கி தங்கலான் வரைக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். அண்ட் இதில் வந்து கெங்கு பற்றை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் ஒரு மேனரிசம் ஒன்று பிடிச்சி ஒன்று பேசுவார். நாங்கள் எல்லாருமே அதை வந்து மிமிக் பண்ணி கண்டிப்பாக அந்த படம் வெளியில் வந்த பிறகு எல்லாருமே அதை ட்ரை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நான் எழுதி கொடுக்குறேன். And I love working with you man, and I love him as a friend. He's always been there. Thanks Vasu. And முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், துருவோட படத்தில் இப்போ முதல் தடவை நடிச்சிருக்காரு. அவனும் ஒன்று அஞ்சு படம் அவன் கூட பண்ணணுன்னு பைசனில் அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. ஆர்த்தி, மாளவிகா, இந்த கதாபாத்திரம் வந்து நானே கொஞ்சம் சில டைம் யோசிச்சிருக்கேன். இது வந்து பண்ணுற போது ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கெட்டு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்ப, I know how hard you tried and practice. It's not easy doing it. And அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே அவங்க சண்டை பற்றி பேசுகிறோம். நாங்கள் எல்லாமே சாதனா வசனம் பேசுகிற போது ஆர்த்தி மாளவிகாவுக்கு வந்து ஒரு போய்ட்ரி இதுதான் பேசணும் எப்பவுமே. ஸோ அது வந்து ரொம்ப அவங்க பேசுகிற விதம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அது கற்றுக்கிட்டு பேசணும். ரஞ்சித் விடவே மாட்டார். அவங்களுக்கு பாஷையும் தெரியாது. ஆனால் ரொம்ப hats off to you, kudos to you for that solid effort. Parvathi எப்போவுமே ஐ நான் எப்போவுமே நினச்சிருக்கேன் அவங்க கூட நடிக்கணுன்ட்டு. Because எங்கள் ரெண்டு பேரோட ஸ்டைலு சம்திங் அபவுட் it ஒரு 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 சின்ன ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணோம். எனக்கு எப்போவுமே ஐயோ நல்ல வேளை பார்வதி நம்ம வேறு படத்தில் நம்ம பண்ணல, இந்த படத்தில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோன்ட்டு. எல்லா சீன்லையுமே ரஞ்சித் சொன்ன மாதிரி எங்கள் எல்லா சீன்லையுமே அந்த காலத்தில் வந்து இப்போ மாதிரி இல்லை. அந்த காலத்தில் பெண்களும் வேலை செய்வார்கள், பெண்களும் போருக்கு போவார்கள், சண்டை சண்டை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க கையும் ஆம்பளை கைகள் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கிற ஒரு காலகட்டம். ஸோ அப்போ வந்து அந்த கதாபாத்திரம் அப்படி தான் இருக்கும். ரஞ்சித்தோட எல்லா படங்களையுமே அவரோட பெண்கள் வந்து எப்போவுமே ரொம்ப திடமாக இருப்பாங்க. பட் இந்த படத்தில் அது வந்து I mean not many creators, I mean Vijay's movies also I think you do that, congrats to. So அந்த இது வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குது. பட் இந்த படத்தில் ஒரு ஹீரோக்கு ஈக்குவலாக ஆர்த்தி இருக்கான்னா பார்வதி வந்து அந்த இமோஷனல் சீன்ஸ் எல்லா சீன்ஸுமே it was really working with you and nice working with you, and I love sharing screen space and mind space. Thank you for being Gangamma to me.